பொய்யான விஷயங்களை பரப்பக்கூடாது. இந்த நூலை படிக்கிற எல்லோருக்கும் காலத்தால் சொல்லுக. வணக்கம். எண்ணற்ற இலக்கிய பாடல்கள் எவ்வளவோ செய்திகளை நமக்கு சொல்லுது. அதில் முக்கியமான ஒரு பாடல் இன்னைக்கு ஆச்சாரக்கோவை நாம் பார்ப்போம். ஆச்சாரக்கோவை ஒழுக்க நெறிகளை மனிதருக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு நீதி புத்தகம். நம்மளுடைய சொந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நாம் இருக்கணும், இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு எப்படி எந்திரிக்கணும், எந்த நேரத்துக்கு எழுந்திரிக்கணும், என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எப்படி குளிக்கணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் பெரியவங்க கிட்ட, அப்படி நிறைய சுய ஒழுக்கத்தையும் வாழ்வியல் முறையையும் எடுத்து சொல்கிறது ஆச்சாரக்கோவை. அந்த ஆச்சாரக்கோவையில் ஒரு முக்கியமான பாடலை இன்னைக்கு நாம் பார்ப்போம். இந்த பாடல் எப்படி நாம் பேசணும், எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிற ஒரு பாடல். சரிங்களா? விரைந்துரையார் மேன்மேல் உரையார் பொய்யாய பரந்துரையார் பாரித்துரையார் ஒருங்கனைத்தும் சில் எழுத்தினானே பொருளடங்க காலத்தால் சொல்லுக செவ்வி அறிந்து அப்படின்னு சொல்லுதுங்க இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து எப்படி ஒரு மனிதர் பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்மளுடைய விதிமுறை. விரைந்துரையார், கட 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 கடன்னு பேசுவாங்கல்ல, அப்படி பேசக்கூடாது. அந்த வேகமாக சொல்லிட்டு ரொம்ப வேகமாக பேசிடக்கூடாது. மேன்மேல் உரையார், சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லக்கூடாது. பொய்யாய பரந்துரையார், ஒரு பொய்யான செய்திகளை பரப்பக்கூடாது. வதந்தியோ பொய்யோ அப்படின்னு நாம் ஆராய்ந்து அதை சொல்லணும். அப்படி பொய்யாகவோ வதந்தியாகவோ இருந்தால் அதை நாம் பரப்பக்கூடாது. பாரித்துரையார், நம்முடைய சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லா இடத்துக்கும் தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒருங்கிணைத்தும் சில் எழுத்தினானே, ஒருங்கிணைத்து நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சுருக்கமாக பொருள் அடங்க பொருள் புரிகிற மாதிரி காலத்தால் சொல்லுக. எந்த நேரத்தில் சொல்லணுமோ அந்த நேரத்தில் சொல்லணும். செவ்வி எறிந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு நம்ம இந்த நேரத்தில் தான் சொல்லணும்னு பண்ணணுங்க. அதுதாங்க அற்புதமான ஒரு பேச்சுக்கு அழகு. தேவையில்லாமல் கடமுட கடமுடன்னு பேசிகிட்டு இருக்கக்கூடாது, திரும்பி திரும்பி சொல்லக்கூடாது, பொய் பண் பொய்யான விஷயங்களை பரப்பக்கூடாது. எல்லாத்த விட முக்கியம், சுருக்கமாக தேவையானதை புரிகிற மாதிரி காலத்தை அறிஞ்சு நாம் சொல்லணும்னு தாங்க இந்த பாடல் சொல்லுது. ஆச்சாரக்கோவை மிக அற்புதமான ஒரு நூல். நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குற ஒரு நூல். இந்த நூலை படிக்கிற எல்லோருக்கும் நிறைய தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து ஆச்சாரக்கோவையை படிங்க, நிறைய கற்றுக்கலாம். நன்றி.